கோவை, நீலகிரி மாவட்டங்களில் வரும் 27 மற்றும் 28ஆம் தேதிகளில் மிக கனமழை பெய்ய வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு நடுவம் எச்சரிக்கை. கொச்சி அருகே கடலில் மூழ்கிய சரக்கு கப்பலை மீட்கும் முயற்சி தோல்வி. 24 ஊழியர்களையும் பத்திரமாக மீட்டது கடற்படை. நெல்லை புருலியா விரைவு தொடர்வண்டியில் கேட்பாரற்று கிடந்த 18 கிலோ கஞ்சா திண்டுக்கல் தொடர்வண்டி நிலையத்தில் பறிமுதல். கும்பகோணம் அருகே தேனுபுரீஸ்வரர் கோவில் புதிதாக செய்யப்பட்ட தேரின் வெள்ளோட்டம். திரளான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு. மாவீரன் ஜே குருவின் 7வது ஆண்டு நினைவு நாள். தமிழகம் முழுவதும் பாமகவினர் வீர வணக்கம் செலுத்தி மரியாதை. வார விடுமுறை நாளான இன்று திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் அலைமோதும் பக்தர்கள் கூட்டம். 30 மணி நேரம் காத்திருந்து வழிபாடு. சிவகாசி அருகே தனியார் வெடியாலையில் ஏற்பட்ட வெடிவிபத்தில் ஒரு அறை தரைமட்டம். ஊழியர்கள் இல்லாததால் உயிர்ச்சேதம் தவிர்ப்பு. மேட்டூர் பகுதி கிராமங்களில் திருவிழாக்கள் முடிவடைந்த நிலையில் நங்கவள்ளி கால்நடை சந்தையில் விற்பனை மந்தம். வணிகர்கள் கவலை. நாகை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அபிநயா என்ற பெண் காவலர் துப்பாக்கியால் சுட்டு தற்கொலை. காவல் கண்காணிப்பாளர் நேரில் விசாரணை. கோவில்பட்டி அருகே இருசக்கர ஊர்தி மீது கொள்கலன் சரக்குந்து மோதிய விபத்தில் 10 வயது சிறுமி உயிரிழப்பு. 3 பேர் படுகாயம்.